சொந்தங்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். புதுக்குடியிருப்பு முதலாம் வட்டாரம் வேணாவில் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 2 பரப்பு அறுதி உறுதி காணி வந்து ஒரு வீட்டோட விற்பனைக்காக வந்திருக்குது. இப்போ நாங்கள் வீட்டுக்குள்ளே போய் இந்த காணியினுடைய அமைப்பு மற்றும் வீட்டினுடைய அமைப்பை வந்து பார்க்கலாம். 3 ரூம் கோல் கிச்சனோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வீடு வந்து அமைஞ்சிருக்குது. சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தகரத்தால் வந்து அறிக்கையாக அடைச்சிருக்கிறாங்க. முன்னுக்கு வந்து ஒரு டபுள் கேட் ஒன்று போட்டிருக்கிறாங்க. வீட்டுக்குள்ளே போய் வீட்டினுடைய அமைப்பை நாங்கள் கொஞ்சம் வேகமாக பார்க்கலாம். முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தகரத்தால் ஒரு சத்தால் ஒரு பத்தி ஒன்று இறக்கியிருக்கிறாங்க. பத்தி இறக்கி ஒரு அரைச்சுவர் வந்து வச்சு கட்டியிருக்கிறாங்க. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு ரூமும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இது அந்த ரூம். அப்படியே வீட்டுக்குள்ளே போனோம்னு சொன்னால் இது வந்து ஹோலுக்கு மாபிள் எல்லாம் பதிச்சிருக்கிறாங்க. நீட்டாக இருக்குது வீடு. இது வந்து சாமியறை. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே வந்து சீலிங் அடித்து ஃபேன் வந்து ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. வீடு நல்ல வித்தியாசமான முறையில் பெயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது சாமியறைக்கு பக்கத்தில் இருக்கிற ரெண்டாவது அறை. அப்படியே போனோம்னு சொன்னால் இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிச்சன். இங்கால பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்றாவது அறை. கிச்சனுக்கு நேர் எதிராக இன்னொரு அறை ஒன்று இருக்குது. இது மூன்றாவது அறை. இந்த அறைக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே வந்து சீலிங் அடிச்சிருக்காங்க. மற்ற மற்ற அறைகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே வந்து சீலிங் வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. இப்போ நாங்கள் வீட்டை பார்த்துட்டோம். காணி ஒருக்கா சுற்றி பார்க்கலாம். வீட்டுக்கு நீங்கள் வந்து வெளிப்புற பக்கத்தால் கொஞ்சம் பெயிண்ட் வேலையில் செய்ய வேண்டியிருக்குது. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடு வந்து நல்ல ஒரு அமைப்பான வீடாக தான் இருக்குது. ஒரு 12 தென்னை மரங்கள் இருக்குது. காய்க்கக்கூடிய தென்னை மரங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 12 தென்னை மரங்கள் இருக்குது. கொஞ்சம் வாழை மரங்கள் இருக்குது. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளி டொய்லெட் எல்லாம் இருக்குது. கொமட்டும் இருக்குது. குளிக்கிறதுக்குரிய ஷவரெல்லாம் ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் அதை தான் பார்க்க போகிறோம். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொமட் இருக்குது. இங்கால வந்து அந்த மற்ற நார்மல் டொய்லெட் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குளிக்கிறதுக்குரிய அமைப்போடு சேர்த்து இங்கால வந்து கட்டியிருக்கிறாங்க. மேலே ஷவரெல்லாம் ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அமைப்பில் தான் வீடு இருக்குது. மொத்தம் வந்து 2 பரப்பு இருக்குது. ஒரு அறுதி உறுதி காணியாக இருக்குது. புதுக்குடியிருப்பு டவுனில் இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 500 மீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. டவுன் ஏரியா தான், அதாவது வந்து புதுக்குடியிருப்பு டவுன் ஏரியான்னு தான் சொல்லணும். முதலாம் வட்டாரம் பேணாவில் பகுதியிலான் இருக்குது. இந்த காணியினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 90 லட்சம் ரூபா சொல்கிறார் உரிமையாளர். ஆனால் பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விலையாக தான் இருக்குது. இதில் நான் என்னுடைய நம்பரை தரேன். எனக்கு வந்து நீங்கள் அழைப்பு ஏற்படுத்துங்க. மேற்கொண்டு நாங்கள் கதைச்சி பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். முக்கியமாக மறக்காம இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.